ஓ ஓ ஓ, பொங்காத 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 பொங்காத. ஓ ஓ ஓ ஓ, போச்சு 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 போச்சு. பொங்காதேன்னு சொன்னேன். டீ பாருங்கள், இவ்வளோ டீ வச்சு டீலேயே எங்கள் அம்மா உயிர் வாழ்ந்துட்டுருக்கு. 86 7 வயசாச்சுங்க. இப்படி 1 லிட்டர் டீ காலையில், 1 லிட்டர் டீ சாயங்காலம் கொடுக்கணும். அந்த டீ மட்டும் தான் குடிக்குது. அப்புறம் குட்டி குட்டியாக மினியை ஊற்றாப்ப மட்டும் தோசை ஊற்றுவோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த தோசையை வந்து ஒரு 10 தோசை கொடுத்தோன்னா காலையில் 2, சாயங்காலம் மத்தியானம் 2, அப்படி ரெண்டு ரெண்டாக சாப்பிட்டுட்டு இந்த டீயில் தான் உயிர் வாழுது. கொண்டு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டு வந்துடுவேன் மக்களே. அதை குடிச்சிட்டு பசியோடு இல்லாமல் எனர்ஜியோடு இருக்கும். எனக்கு பிளாக் காஃபி. வாங்க பிளாக் காபி போடலாம். நான் வந்து பால் ஊற்றி குடிக்க மாட்டேன். Black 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 coffee ready. வாங்க குடிக்கலாம். சரிங்களா? பால் எவ்வளோ இருந்தாலும் இதுதான் எங்களுக்கு தேன் மாதிரி, தங்கம் மாதிரி. வாங்க வாங்க வாங்க. காலை வணக்கம்.